பொண்ணு வருது கிளிமா பண்ண கிளிமா
ம் கிளிப்பாவா?
நீ ஒரு காம கொடூரன்.
பார்த்தா ரெண்டு பசங்க பு அப்பமே இருக்கீங்க. என்னண்ணே சே
டேய் டேய், நான் யூத் பாய்டா.
ஐயோ ஆ அது செம்ம நாட்டுக்கட்டை மாரி இருக்கு.
நாட்டுக்கட்டியா? அதை தான் எதிர்பார்த்துன்னு இருக்கிறேன் நான்.
ஐயோ வந்துட்டீங்களா பார்க்குள்ள? ஆ வாங்க வாங்க வாங்க. அதான் அண்ணன் ரெடியாக தான் இருக்கார். வாங்க வாங்க, நல்லா செம்மையாக இருக்கார்.
ரொம்ப குஷியோ?
வெயிட் பண்ணுங்க, வருவாங்க.
ஆ வருஷம் வருஷம் அதுதான் வெயிட்டிங். அதுதான் உனக்கு.
மா அண்ணா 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 டூ த்ரீ.
என்ன கொடுமை சரவணன் இது.
எவனா அவன்?
அண்ணா வணக்கண்ணே.
உன் கூறு கட்ட வணக்கத்தை தூக்கி குப்பையில போடு.
வணக்கம் தம்பி, வா தம்பி உட்காரு.
ஒரே வெயிலாக இருக்குண்ணே.
பயங்கர வெயில்.
எப்படி தான் இந்த வெயிலில் இந்த மனுஷன் இருக்கானுங்கன்னு தெரியல.
ஆமாம், வாழ்க்கை வாழ்றதுக்கு
ரொம்ப முடியல, எங்கேயும் வெளியே போக முடியல.
வெளியே போக முடியல தான். ஆனால் வெளியே போ வெளி வெளியே போகாமல் இருக்க முடியாதுல்ல.
ம்
நம்ம சாப்பாட்டுக்கெல்லாம் கஷ்டப்பட்டால் தானே, வெளியே போய் கஷ்டப்பட தானே.
ஆமாண்ணே.
ரூபாக்கு என்ன பண்ணுறது?
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க.
ஒருத்தர் வேறு ஃபோன் பண்ணணும். ஃபோன் ஆளை காணோம் வர்றேன்னாங்க. என்ன ஆச்சுன்னு தெரில. ஃபோன் பண்ணி பேசுவோம். ஹலோ.
ஹலோ அண்ணா, வணக்கண்ணா.
ஆ வணக்கண்ணே, எங்கே இருக்கீங்க?
ஏண்ணா இங்கே தானே, நம்ம வீட்டில் தான்.
வீட்லையா? வர சொல்லியிருந்தேன்.
ஆமாண்ணா. அண்ணா அதுதாண்ணே, அதுதான் நானே உங்களுக்கு ஃபோன் அடிக்கணும்னு சொன்னேன். ரெடி ஆகிடுச்சாண்ணா?
ரெடி ஆயிடுச்சுண்ணா பொண்ணு.
உண்மையை சொல்லு.
என்ன சொல்கிறீங்க?
பொண்ணு ரெடி எப்போ? ஆ எப்போ ரெடி ஆயிடுச்சுண்ணா. என்னண்ணா இது பண்ணுறீங்க இன்னும்?
நான் இல்லைண்ணே, கொஞ்சம் வேறு வேலையாக போகிறேண்ணே. நம்ம இன்னொரு நாள் பண்ணிக்கலாமாண்ணா? அதே அமௌண்ட்டில்.
என்ன அந்த பொண்ணு நல்லா கில்மா மாரி நல்லா கிளம்பி வந்துட்டு ஆயிரம் ரூபா பேமெண்ட் வேறு கொடுத்தாச்சு. என்னண்ணா இப்படி பண்ணுறீங்க?
நான் கோச்சிக்காதீங்கண்ணா, நாளைக்கு பண்ணி விடுங்கண்ணா. இன்னைக்கு தாத்தா செத்துட்டாருண்ணா.
ஆ பேமெண்ட் கொடுத்தாச்சு, வாங்கண்ணே.
அண்ணா கோச்சிக்காதீங்கண்ணா, ப்ளீஸ்ண்ணா, நாளைக்கு பண்ணிக்கலாண்ணே.
தேவையில்ல இந்த பில்லாம் பண்ணாதீங்கண்ணே, வாங்கண்ணே, பேமெண்ட் கொடுத்தாச்சுண்ணே.
இல்லை தாத்தா இருந்துதான் அந்த நாளைக்கு ரெடி பண்ணி கொடுங்கண்ணா. ப்ளீஸ்ண்ணா, நாளைக்கு ரெடி பண்ணி கொடுங்கண்ணா.
ஏ பொண்ணு என்ன தாத்தா இருந்துட்டா அது இருந்துட்டு பொண்ணு விஷயத்தில் போய் போயா போன வைங்க ஃபஸ்ட்டு.
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க.
தேவையில்ல அதெல்லாம் சும்மா பேசிகிட்டு இருப்பீங்க.
அண்ணா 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 கோச்சிக்காதீங்கண்ணா.
ஆ போன வைங்க.
அண்ணா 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 அண்ணா.
ஒன்றும் இல்லை, சும்மா ஒரு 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 சின்ன பிரச்சனைண்ணா.
என்ன பிரச்சனை? ஏதோ பொண்ணு கிண்ணு பேசியிருந்தீங்க, என்ன ஆச்சு?
பொண்ணா ஒரு பொண்ணு வருது கிளிமா பண்ண கிளிமா
ம் அப்பாவா?
நீ ஒரு காம கொடூரன்.
பார்த்தா ரெண்டு பசங்க பு அப்பமே இருக்கீங்க. என்னண்ணே சே
டேய் டேய், நான் யூத் பாய்டா, நான் அப்படித்தான் இருக்கிறேன் நான்.
ஐயோ அண்ணே போங்கண்ணே, வேறு வேலை இல்லைண்ணே உங்களுக்கு.
ஏய் உக்கார,
என்ன என்ன ஏண்ணே உட்கார விட்றீங்க?
அதுதான் வீட்டில் ஆள் இல்லைன்னா வந்து பார்க்கில் உட்காந்து எனக்கு வந்து ரசிச்சுட்டு போகலாம். யாருன்னா இருக்க மாட்டாங்க, கிடைக்க மாட்டாங்களான்னு சொல்லிட்டு இருக்கிறேன். நல்ல வேளை நீயே வந்து எனக்கு மாட்டிக்கின.
ஓ அந்த அளவு காஞ்சி போயிருக்கியோ?
காஞ்சி போல தம்பி.
ஆ உங்களுக்கு பக்கத்தில் உட்காரக்கூடாது, நான் உட்கார மாட்டேண்ணே.
உன்னை நான் இப்போ பண்ண மாட்டேன், பொண்ணை தான் பண்ண.
ஆ
உன்னை எப்படி பண்ண முடியும்?
என்னையே பண்ண சொன்ன? சே போங்கண்ணே.
அடா இவ்வளோ அவன் வந்தா கூப்பிட்டா ஒரு ஆள் ரெடி பண்ணல, அவன் வரல.
ஆ ஆ வர அவன் வரலன்னு விட்டுருங்க, நான் நான் பார்த்துக்கிறேன்.
இல்லை இல்லை, அந்த அந்த பொண்ணு எனக்கு பண்ணு, நான் உனக்கு தரேன் ஜிபே நான் தரேன். அப்புறம் என்ன, உனக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்குதுல்ல, உக்காரு, எனக்கு செட் பண்ணி கொடு அந்த பொண்ணை.
அஞ்சரைக்குள்ள வண்டி என்கிட்டயே செக்ஸ் புத்தகம் கட்ட வந்தானடா நீ.
ஆமாம், அந்த அவனை விட்டுரு, அவனுக்கு அவன் நாளைக்கு பண்ணி கொடு. அந்த பொண்ணை எனக்கு செட் பண்ணி கொடு, நான் பண்ணுறேன்.
சரி நான் செட் பண்ணுறேங்க.
ஆ
அந்த பொண்ணு என்ன பண்ணுவீங்க?
பொண்ணை என்ன பண்ணுவாங்க சொல்லு?
ம், அவங்கள நான் கேட்குறேன்.
பொண்ணுன்னு ஏதோ பண்ணுவாங்க, நீ ஏற்கனவே பண்ணியிருப்ப.
நான் பண்ணதில்லை, நான் தானே உங்களை கேட்குறேன்.
ஐயா, அப்போ எப்படி அந்த பொண்ணை நீ செட் பண்ணுற, எது பண்ணுற, உனக்கு எப்படி தெரியும்?
ஏதோ
நானே நான் தான் ஃபஸ்ட் டைம் இது வரையும் கட்டி கல்யாணம் ஆகலாமல் இது வரைக்கும், அதனால தான் உன்னை கேட்குறேன். வாய் தந்து நான் கேட்டுன்னு இருக்கேன்.
ஆ அது செம்ம நாட்டுக்கட்டை மாரி இருக்கு.
நாட்டு கட்டியா? அதை தான் எதிர்பார்த்துன்னு இருக்கிறேன் நான்.
ஐயோ நீ எந்த படம் பார்த்துருக்கல? என்ன படம் பேர்?
என்ன படம் என்ன படம் என்ன படம்?
நம்ம விஜய் வருவார்ல, விஜய் எந்த படம்?
விஜய் நிறைய படம் வச்சுக்கிறாரு. விஜய் நூ எழு அறுபத்தெட்டு படம் வச்சுக்கிறாரு. எந்த படம்?
உதயா படம்னு ஒன்று இருக்குல்ல, அதில் சிம்ரன் வருவாங்க, அந்த மாரி பீஸு.
ஆமாம், சிம்ரன் வந்து நாட்டுக்கட்டு கிடையாது, அது ஸ்லிம். அது சிம்ரனுக்கும் நாட்டுக்கட்டுக்கும் எங்கே இருக்குது?
சரி சரி, பேமெண்ட் என்ன, கேஷா ஜிபேவா?
நான் என் கையில் இது இருக்குது ஜிபே. நான் ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபாய் தரேன். நீ ஆயிரம் ரூபா சொல்கிறேன், நான் மூவாயிரம் ரூபாய் தரேன்.
அப்போ போட்டு விடுங்க இந்த ஸ்கேனர்.
இந்தா போடு, இந்தா.
ஆ பண்ணுங்க,
ம் பாய்.
ஜிபே ஸ்கேனர் இருக்குங்க, ஸ்கேனிங்.
ஆ
ஆ ஓகேண்ணே,
ஆ மூவாயிரம் அனுப்பிச்சி விட்டுக்கிறேன் பாரு, போதுமா?
தேங்க்யூண்ணே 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 தேங்க்யூண்ணே.
நீ சொன்னது ஆயிரம் ரூபாய்.
அண்ணே நல்ல பொண்ணுண்ணே.
ஆ அந்த பொண்ணுக்கு ஆயிரத்தி ஐநூறு, உனக்கு ஆயிரத்தி ஐநூறு, என்ன முச்சி குத்துறதுக்கு போதுமா?
எதுக்குடா இந்த மானங்கெட்ட பொழப்பு?
ஓகேண்ணே, பொண்ணு ஃபோன் பண்ணி வர சொல்லிடலாம்.
நான் மூ நீ சொன்ன உடனே நான் மூடு ஆயிட்டேன்.
பா அவ்வளோ வெறி.
நான் பத் பத்து தூங்கலான்னு வந்து பார்த்தேன்னு சொன்ன உடனே மூடு ஆயிட்டேன்.
ஆ ஹலோ, எங்கே இருக்கீங்க? லொக்கேஷனு நம்ம பின்னி நகர் பார்க்குங்க. ம் ஆ வந்துருங்க வந்துருங்க. ஆ அந்த ரெண்டாவது தெரு தான். ஆமாம் ஆமாம் ஆமாம். ஒரு அந் அவன் அவனோட ஒரு ஹேண்ட்ஸம் பை நல்லா இருக்கார், சூப்பரான ஆள், நல்லா பார்த்துக்குங்க. சரி வாங்க, வந்துருங்க வந்துருங்க.
எப்படாடி
ஃபோட்டோ எடுக்கணும்.
ஏண்டா கடலமுத்து, கருப்பா இருந்தாலும் கலையாத்திரனா இருக்க?
வந்துச்சான் பக்கத்தில்.
இன்னைக்கு நம்மள ரணக்கொடூரமா வேட்டையாடுறதுக்கு முடிவு பண்ணிருப்பான் போல் இருக்கே.
என்ன பண்றீங்க?
நாட்டுக்கட்டை வாத்துன்னு சொல்றேன்.
ஓ ட்ரைனிங். ஓ
ட்ரைனிங் பண்ணாத அப்பதான் நம்ம
செம்ம அண்ணா, செம்மையா ரெடியாக வரீங்கண்ணே. எப்படிண்ணே?
சூப்பர் சொல்லிக்கிறேன்.
அண்ணா அது அது அண்ணா அது எப்படி என்ன பண்ணுறீங்க? சொல்லி கொடுங்க எனக்கும்.
ஏன் இதான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம்ன்ற அப்புறம் சொல்லி கொடு சொல்லி கொடுத்த உனக்கு தான், நீ தான் அந்த வேலை பார்க்குற, உனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, நீ தான் எனக்கு சொல்லி கொடுக்கணும்.
ஏன்னா நான்
திருந்திங்கடா கண்ணு, திருந்திங்கடா.
எனக்கு ஒன்று கூட பார்த்தது
ஒன்று கூட தெரியல அப்புறம் செட் பண்ணி கொடுப்பேன்.
பொண்ணு கண்ணால் பார்க்குறதோட சரிண்ணே.
ஆ நம்புற மாதிரி இல்லை.
அண்ணா நல்லா இருக்கு பொண்ணு,
நீ நீ சொன்னாதான் எனக்கு தெரியும். நீ தான் அத்தனை பேர் பார்த்துட்டு உஷார் பண்ணி கொடுக்குற. நான் இதுவரை அது பார்த்ததே கிடையாது.
நல்லா நாட்டு கட்டை செம்மையாக இருக்கும். இந்த அவங்க வந்து ஆ வந்துட்டீங்களா பார்க்குள்ள? ஆ வாங்க வாங்க வாங்க. அதான் அண்ணன் ரெடியாக தான் இருக்கார். வாங்க வாங்க. நல்லா செம்மையாக இருக்கார்.
ரொம்ப குஷியோ.
ஆ வந்துட்டாங்களாம்.
எவ்வளோ ஜாலி.
உங்கள் கண்ணை முடிக்கவா?
ஆ முடியும்.
கண்ணை மூடிக்கிட்டு அவங்க வந்ததும் சர்ப்ரைஸாக உங்களை காமிக்கிறேன்.
ம் ஆ நான் அவங்களுக்கு என் கனவு தேவர் யார்கிட்ட நான் நினச்சிருப்பேன்.
ஓகே. இங்கே பாருங்க, நிலா நிலா மாரி இருப்பாங்க.
ம் ம் நிலாவா?
ஆமாம். ம் நிலாவையே அடிச்சிக்க முடியாது.
எந்த நிலா?
நிலா இருக்கலாம் மேலே அந்த மாரி.
அந்த நிலாவை யாரால செய்ய முடியாது.
ம் வெயிட் பண்ணுங்க, வருவாங்க. வராங்கண்ணே.
ஆ வருஷம் வருஷம் அதுதான் வெயிட்டிங். அதுதான் உனக்கு.
மா ஹேண்ட்ஸம் பாய்.
ஹாய்
நீங்க தானா அது?
ஆமாம் நான் தான்.
அண்ணா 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 ஏண்ணே இன்னுண்ணே?
ஐயோ ஐயோ அது உடம்புல சிலுக்குது. ஒரு ஆயிரம் வாட்ஸ் பல்பு அப்படியே எரியற மாதிரி.
அப்படியா? நீங்க சூப்பரா இருக்கீங்க.
ஐயோ
ஐயோ நீங்க உங்க குரல் அப்படியே குயில் மாதிரி அப்படியே இதுவா இருக்குது.
Thank you.
என்ன நீ கலாட்டா பண்றதுக்குனே வந்திருக்கிறியா?
ஐயோ ஐயோ ஆமா, உங்களை சர்ப்ரைஸா பார்க்கறதா இவருக்கு ஒருத்தனை வெயிட் பண்றேன்.
என்ன சர்ப்ரைஸா பாக்குறீங்களா?
இவர் கூட
ஓகே. நீங்க என்ன பார்க்க ஆவலா இருக்கீங்களா?
அவ்வளோதான் இருக்கிறேன்.
அப்படியா?
அண்ணா உடம்பு அப்படியே சிலுக்குதா?
இருக்குது அப்படியே நூறு வாட்ஸ் பல்பு அப்படியே ஜூன்னு ஏறுது.
பேபி பேபி என்ன பார்க்க ரெடியா இருக்கீங்களா?
பார்க்க தான் கூட்டு ரெடியா இருக்கிறேனே.
One two three.
two
என்ன கொடுமை சரவணன் இது.
ஐயோ அம்மா!
எவனாவ
ஏன் என்னாச்சு?
அண்ணே நீ கேட்ட நாட்டு கட்டியே இதுதானே?
உன்னை எவ்வளோ நினைச்சிருந்தேன். ஏய் நாட்டு கட்டியா இது? இது ஒரு சூனாங்கிடா இது.
ஆமாண்ணே.
இது ஆமா, தூக்கி
சூனாங்கயா?
மாமா
போட்ட பலா கொட்டை மாதிரி இது. இது போய் நாட்டு கட்ட சொல்லிட்டு என் இது.
மாமா
ஏய் மாமா கீமானா அடிச்சிடுவேன்.
ஆமா பாரு.
ஆமாம்மா,
ஆ அப்படியே வச்சுக்காது.
ஐயோ எனக்கு சிரிக்குதுண்ணே.
அப்படியே எனக்கு அப்படியே எரியுது அப்படியே கையில.
எங்க எந்த பெட்ரூம்ல வச்சுக்கலாம் மாமா கூட?
ஆ எந்த பெட்ல? இந்த பெட்டில் வச்சுக்கலாவா?
இங்கேயே வச்சுக்கடா.
மாமா
ஒரு பொம்பளை சூப்பர் ஃபிகர்னு சொல்லிட்டு சொல்லி என் கையில காசு கொடுத்தா
மாமா
என்ன என்ன எழவி அது?
நான்
அந்த
யார் அவன்?
சூப்பர்
ஏய்
நாட்டு கட்டை நிலானே.
ஃபிகர் தான் மாமா.
ஏய் சொன்னா ஆம்பளைக்கு பொ பொம்பளை காட்டு போட்டு வந்து
கிட்ட வாங்க
இங்க பாருங்க.
ஏமாத்துறியா? ஏய் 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 போடா.
மாமா, இங்க வாங்க மாமா, உட்காருங்க மாமா.
விடாத.
போடா, எழுந்து போடா.
மாமா ஏன் ஏன் மாமா டார்லிங் ஏன் வர மாட்றாங்க?
ஏய், எனக்கு ஒழுங்கா காசு ரிட்டர்ன் பண்ணு. ஆ, காசு எனக்கு தேவையில்லை. ஏதோ சூட்டு ஃபிகரு நாட்டு கட்டுன்னு
அண்ணா
மாமா இங்க பாருங்க
சொல்கிறேன். எனக்கு
இங்க அங்க பாரு.
பின்னாடி.
மாட்டே இருக்குது. இது போய் ஐயோ
மாமா ஐயோ
ஐயோ
ஐயோ போ. மாமாவா கில்மாவா? அது கில்மா கிளம்பு.
மாமா மாமா
உனக்கு காமிக்குது பாருண்ணே.
எனக்கு தேவையில்லை. ஐயா உனக்கு தான் அது.
மாமா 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 டார்லிங் டார்லிங் நான் மாமாவை கூட்டிட்டு போய் சும்மா கும்மு கும்முன்னு பெட்ரூம்ல வச்சு பண்றேன்.
அப்போ உனக்கு பிடிச்சிக்கோ. உனக்கு செட்டப் பண்ணிட்டு எனக்கு வரியா? ஆ, மாமாவை பொண்ணு மாமாவை வச்சு கும்மி அடிச்சியா? ஆ
என்னைய மாதிரி ஆளுங்க இருக்கனால தான் என்னைய மாதிரி ஆம்பளைங்க ரோட்ல நிம்மதியா நடமாட முடியல. சீ.
மாமா, ஏய் ஒழுங்கா காசை குத்துடு.
மாமாவை இங்க உட்கார சொல்லுங்க.
அண்ணே மூணாயிரம் காசு முக்கியம் இல்ல, நாட்டு கட்டணே.
ஒன்னு ஒன்னு நீ ஆயிரம் ரூபாய் சொன்ன. ஏய் வச்சுக்க, உன்னை எரியுது உடம்பெல்லாம் தள்ளிப்போ.
டார்லிங் darling
ஏய் அவனை எத்தனை வந்தா
இப்பதான்
darling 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 எனக்கும் மாமாவுக்கும் ரூம் ரெடி பண்ணுங்க, போய் பண்ண ஆரம்பிக்கிறோம்.
அவளை எட்டுன்னு வந்துக்கிற, அவனை எத்தனை வந்துக்கிற, அவளை சொன்ன அவனை எட்டுன்னு வந்துக்கிற. ஆ மூணாயிரம் போய் அதோ குப்பை தோட்டத்தில் போய் ரெண்டு பேரும் பண்ணுங்க போங்க.
அங்க இருக்கு.
வாங்க மாமா.
போ கிளம்பு. ஏய் எரிக்குது அப்படியே.
ஏன் மாமா
ஐயா டச் பண்ணாத.
இப்பதான் ஆயிரம் வாட்ஸ் பல்பு
அவனா நீ?
உங்களை சும்மா கும்முன்னு பண்ணுவோம்
மேல எரியுது மூஞ்சின்னா.
நீ சொன்ன அப்படி பில்டப் அப்படி எப்படியோ நான் ஒருதோ இருந்துட்டேன்.
மாமா. மாமா உங்க கண் உங்க கன்னத்துல ஒரு கிஸ்
ஒழுங்கா நீ
வா மூஞ்சிக்கு இதுவே
கொடுக்கவா?
கிஸ் அடி, அதை கிஸ் அடி.
கிடைக்குது பெரிய விஷயமா.
மாமா ஏன் மாமா என்ன
ஐயா
எப்ப எரியுது?
ஆச்சு?
ஏய் ஒழுங்கா காசை குடுறா, இதை தள்ளிட்டு போயிடு.
மாமா மா டார்லிங் நானும் மாமாவும் தனியா பண்றோம், நீ கிளம்பு, நீ கிளம்பு.
டேய் நீ ஒழுங்கா காசை கொடு.
வாங்க மாமா, வாங்க மாமா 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 மாமா
ஏய் நீ நீ ஓடி போடு. ஏய் ஏய் எனக்கு காசை கொடு.
என்னை உடுங்க,
மாமா வாங்க மாமா
ஏய்
என்னை உடனே
போவோம்.
நீ எனக்கு காசை கொடு.
மாமா மாமா
உன் முன்னு தானே வந்தேன், நீ எனக்கு காசை கொடு.
காசா?
மாமா மாமா மாமா
ஏய் நீ தள்ளி போ, நீ அவன் கூட போயிடு.
என்னை உடனே
ஐயா நீ நீ தான் எனக்கு செட் பண்ணி கொடுத்த.
மாமா மாமா வாங்க மாமா.
என்னைய உடனே என்னையே புடிச்சு அங்க பாரு.
எனக்கு ஆயிரம் ஏன் உன் முன்னு தானே வந்தேன். ஐயோ எரியுதே.
ஐயோ
ஏய் என்னை விட்டுறா, எனக்கு உன்னை பிடிக்கலடா.
பண்ணுவோம் மாமா. நான்
டேய் விட்றா. டேய் ஆயிரம் ரூபா குடுறா.
டாலண்ணா டீனே
டேய்
மாமா வாங்க மாமா
போயிட்டு வரனே.
ஏய்.
மாமா.